வணக்கம் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோடியக்கரைக்கு தாங்க நம்ம வந்து வந்திருக்கிறோம். கோடியக்கரையில பறவைகள் சரணாலயத்துக்கு வந்திருக்கோம். அங்க பார்த்தாலே தெரியும், அந்த கரை ஓரத்தெல்லாம் பாருங்க, பறவைகள் நிறைய உட்கார்ந்து இருக்குது. ஆனா இதுல கேமரால தெரியுதா என்னன்னு தெரியல. இதே நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தோம்னா இந்த இங்கெல்லாம் நிக்குமா பறவை, அந்த ஓரத்தெல்லாம் நின்னுட்டு இருக்குமா, நிறைய நிக்குமா. பறவைகள் சரணாலயத்துல ஏதாச்சும் ஒரு பறவையை பிடிச்சி அப்படியே இங்கேயே நம்ம வறுத்து அப்படியே சாப்பிட போறோம். சூப்பரா சாப்பிட போறோம். அதுவும் இங்க ஏதாச்சும் பறவை கிடைக்குதான்னு பாக்கணும். இப்ப போயிட்டு இப்ப
நீ வறுத்து சாப்பிட்டுட்டு நீ இந்த செக் போஸ்டோட நீ தாண்ட முடியாது.
இதுதான் இப்ப நம்ம வந்து இங்க வந்தா
வந்து தண்ணி இருக்குன்னா நான் தண்ணி தான் குடிக்க போறேன்.
ஏதாவது தண்ணி இருக்கு, அதை பார்த்து இன்னும் புடிச்சு
இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா நண்டு, இறாலு, மீன் எல்லாத்தையுமே பிடிக்க போறோம். இப்போ வந்து நண்டு வந்து எப்படி பிடிக்க போறோம் பார்த்தீங்கன்னா ட்ராப் செஞ்சு பிடிக்க போறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராப்லாம் அதெல்லாம் செஞ்சுக்கலாம், நம்ம அதுக்கப்புறம் செய்ய போறோம்.
டிராப்பு நீங்க செய்வீங்களா?
நம்ம தான் செய்ய போறோம்.
சரி.
இறால் வந்து கையால் தடவி பிடிக்க போறோம்.
நான் பிடிக்கிறாங்களே.
மீன் வந்து எதுவும் கிடைச்சதுன்னா அதையும் பிடிக்க போறோம்.
எசக்கு புசா மாட்டினதுன்னா புடிச்சு எடுத்துட வேண்டியதான்.
ஒன்றும் கிடைக்கலாம், ஒன்றா தான் பிடிக்க போறோம்.
மீன்லாம் மட்டும் நம்ம பஸ் கிடைக்குமா?
அது உனக்கு சைஸுக்கெல்லாம் 4 கிலோ மாட்டினாலும் இவ்வளோ தான் தெரியும்.
நம்ம அம்மா முடிச்சா கிடைக்காது.
அது பிரச்சனை இல்லை, நிறையா பிடிக்க போகிறோம், செம்மையாக பிடிச்சிடும்.
இவ்வளவுதான் தெரியும். சரி, ஓகே. பாத்தீங்கன்னா வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கெல்லாம் வரணும்னா பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். நம்ம அப்படியே உள்ள பூந்தாச்சு நைஸா. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இல்லை, இப்போ நம்ம அங்கே போறோம். அந்த இடத்துல வந்து நண்டு பிடிக்கிறது வந்து அங்கதான் நண்டு கிடைக்குமா. ட்ராப் அந்த அண்ணா செய்யறாங்க. ட்ராப் செஞ்சுட்டு அங்க தீவு மாரி இருக்கு பாருங்க, அந்த தீவுல தான் தூக்கிட்டு போயிட்டு நம்ம வந்து ட்ராப்பை போட போறோம். இப்போ பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து நண்டு ட்ராப் செய்ய போறாங்க. இந்த நரம்பு அப்புறமேட்டுக்கு இந்த வெயிட்டு அப்புறம் அந்த ஊசியை வச்சு தான் செய்யறாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நண்டு ட்ராப் செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 நரம்பு எடுத்துருக்காங்க. இது திக்னஸ் அதிகமாக உள்ள நரம்பு, இது வந்து திக்னஸ் கம்மியாக உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈயத்தில் குண்டு வெயிட்டுங்க. இது வந்து வலைக்கெல்லாம் போடுற அந்த வெயிட்டு தாங்க இது. இது இந்த குண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் குண்டுங்க. விசிறி வலைக்கு போடுற குண்டுங்க. இது வெயிட்டுக்காக போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூடிங்க. ஏதோ ஒரு மூடி எடுத்துக்கலாங்க. பாட்டில் மூடி, வாட்டர் பாட்டில் மூடி கூட ஓகே தாங்க. இது வந்து ஓட்ட போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துருக்கோங்க. இவ்வளோ தாங்க தேவையான பொருள்.
குத்தூசி.
இதை வச்சு செம்மையாக வந்து ட்ராப் செய்ய போகிறோம்.
நண்பர்களே, அண்ணன் வந்து நண்டு ட்ராப் செஞ்சுட்டாங்க. எதனால நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலைன்னா வீடியோ லென்த் ரொம்ப பெருசாக இருக்கிறனால வந்து எடுக்கல. இது எப்படி என்னால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இது வந்து எப்படி மாட்டோம் நண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ
இந்த ட்ராப் வந்து எப்படி செஞ்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு மூடியில் வந்து 4 ஹோல்ஸ் போட்டிருக்கோம். 4 ஹோல்ஸ்லையும் நரம்பை விட்டுட்டோம். நரம்பு விட்டு அது வந்து சுருக்கா போட்டுட்டோம். சென்டரில் வந்து ஒரு திக்னஸான நரம்புல வந்து இன்னொரு சுருக்க போட்டோம். அதில் வந்து இறைய கட்டி விட போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 4 சுருக்கு போட்டிருக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சுருக்கு மட்டும் காமிக்கிறேன் எப்படி இது வந்து வேலை செய்யுதுங்கிறத. இப்போ வந்து இதில் நடுவில் வந்து இறை வச்சிருக்கோம். அந்த இறையை திங்கிறதுக்கு நண்டு வரும். இந்த ஒரு சுருக்கில் அப்படி காலை விட்ட உடனே சாப்பிடும். சாப்பிட்டுட்டு தப்பிக்கும் போது அப்படியே வந்து சுருக்கு வந்து இருவிடுங்க. இருவிட்டுனா அது வந்து எவ்வளோ இழுத்தாலுமே வந்து அந்த நண்டு வந்து தப்பிச்சு ஓட முடியாது.
இதை பார்க்கறதுக்கு எங்கள் ஊரில் வந்து கிண்ணிலாம் செய்வாங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது.
அதே மெத்தடு தான் இது வந்து தண்ணியில் போடுறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நண்டு வந்து இதில் வந்து சின்ன நண்டுலேருந்து பெரிய நண்டு வரைக்கும் எவ்வளோ மூடியை பாருங்க. சென்டரில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு வந்து சுருக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் வந்து திக்னஸான நரம்பு தான். அதில் தான் வந்து நம்ம வந்து இறையை கோக்க போகிறோம். அந்த இறையை சாப்பிட வரும்போது தான் நண்டு வந்து மாட்டுங்க. இப்போ வந்து இறையை கோத்து நம்ம வந்து தண்ணியில் போட்டுடலாம். இந்த ட்ராப்பை வந்து அப்படியே தண்ணியில் போட்டோம்னா நல்லா மிதக்குங்க தண்ணியில் வந்து. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈய குண்டு கொடுத்துருக்கோம். 20 கிராம் குண்டு கொடுத்துருக்கோம்.
நம்ம ட்ராப் ரெடி பண்ணியாச்சு. நம்ம அந்த தீவை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அங்கே தான் நண்டுலாம் இருக்குமா, அந்த சைடு இறால் தான் கிடைக்குமா. நண்டு அந்த சைடு இருக்கனால அங்கே போய் நம்ம வந்து அந்த ட்ராப்பை போட போகிறோம்.
ஒரு 10 நாள் நம்ம வந்து அந்த ஓரத்தில் வந்து இப்போ பிடிச்சோம். எதுக்குன்னா வந்து இறைக்காக அந்த இதில் கட்டுறதுக்கு. உயிரோட பிடிச்சோம், எடுத்து வரும்போது செத்துருச்சு போல இருக்கு. இருந்தாலும் இதை நம்ம கோத்து இறையில கோத்து நம்ம அந்த நண்டு பிடிக்க போகிறோம். இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கிறது 2 ட்ராப் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். முதல் ட்ராப் பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கு மாரி நரம்புல சுருக்கு போட்ட ட்ராப் ஒன்று நம்ம பார்த்தோம். ரெண்டாவது ட்ராப் பார்த்தீங்கன்னா கச்சா. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் ஒரு கயிறு இருக்கு பாருங்க, சுற்றி வந்து கம்பி போட்டு கீழே வந்து வலை கட்டியிருக்காங்க. இதில் வந்து இறைய அந்த கயிறுல வந்து இறைய கட்டி இப்படியே தொங்க விட்டுருவாங்க. நண்டு வந்து இது திங்கும் போது கரெக்டாக நம்ம இழுத்தோம்னா நண்டு மாட்டிக்கும். இல்லைன்னா நம்ம அந்த டைமிங் மிஸ் பண்ணிட்டோம்னா அந்த நண்டு வந்து தின்னுட்டு அது போட்டு கிளம்பிடும் ஜோலியை பார்த்துட்டு. இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நண்டு இதில் மாட்டிக்கும் அடியில். இது வந்து எது எதுக்குன்னா பெரிய பெரிய நண்டுல இதில் தான் அதிகமாக மாட்டுமாமா, இதெல்லாம் மாட்டோம்.
அப்படிதான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டையை விட சின்ன நண்டெல்லாம் தப்பிச்சு போயிடும். இதை விட பெரிய நண்டு எவ்வளோ பெரிய நண்டா இருந்தாலும் இந்த இதில் பிடிக்கும்.
இதில் மாட்டிக்கும். இப்போ வந்து இந்த ட்ராப்லேயும் இறாலை கோத்தாச்சு, அதே மாதிரி அந்த ட்ராப்லேயும் இறாலை கோத்தாச்சு. இப்போ 2 ட்ராப்புமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டு போயிட்டு இந்த இதில் போட போகிறோம். அது ஏறி மாரி இருக்கு பாருங்க. இந்த இடம் பார்த்தாலே இங்கே தான் நிறையா இருக்குமா நண்டு.
போட்டுருவோமா?
இது புதையுது.
உள்ள போகுது காலு,
கால் ரொம்ப உள்ள போகுது. வா வா வா,
உள்ள போகுது, முடியல முடியல.
ஐயோ மாட்டிக்கிட்டேன்டா.
ப்ரோ ப்ரோ ஏன்
கையை போடுறா, ஒழுங்கா போடுறா.
சுப்ப இங்க
தூக்கு தூக்கு தூக்கு. செத்துட்டான். முட்டி போட்டே வந்துடலாம் போப்பா. நல்லா இருக்கு. ஒரு வழியா அதை கடந்து வரதுக்குள்ள உயிரே போயிடுச்சு. இப்போ இங்கதான் வந்து நண்டு நிறைய இருக்குமா, ஆழம் வந்து கம்மி, ஆனா நண்டு நிறைய இருக்கும் இந்த இடத்துல. இங்கதான் நம்ம வந்து போட போறோம்.
பொந்துல இருக்கும் நண்டு. நண்டு வந்து பொந்துல இருக்கும். இதுல பொந்துல இருந்து வரும்.
ம், பொந்துருக்குன்னா ஏன் கை விட்டே பிடிக்கலாமா? இது ஏன் போட்டு பிடிக்கிறீங்க?
அது கையை ரெண்டாக்கிடுமா.
அது வந்து கையை கடிக்கும்.
சரி போடுங்க போடுங்க.
சுப்புனா போட்டுருவோமா?
ஆ
நான் போட போறேன் தூக்கி.
அங்க போடு, தூரமா போடு. இப்படியே போட்டியா? ஓகே, நம்ம அடுத்தது போடுவோம் ட்ராப்.
அது சரி ப்ரோ, ஆழமே இல்லை, நீங்கள் அம்மா ஆழம் இருக்குது.
ஆனா இருக்குதான். அது நம்ம நண்டு வந்து பொந்துக்குள்ளதான் இருக்கும். அது சேத்துல அப்படியே பொந்து குழி பறிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுல இருந்து வரும். ஆ நீ இருக்கலையாடா?
வித்துட்டாங்க எல்லாம் வந்து இடையில இடையில
இப்போ தூக்கி போற பாருங்க.
4 ட்ராப்பு போடுறோம், மொத்தம் 5 ட்ராப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கச்சான்னு சொல்லுவோம்ல, அந்த ட்ராப்பு வந்து 4 மொத்தம். இதில் பார்த்தீங்கன்னா இறா இருக்குங்க, இதே வந்து போட்டுடலாம்.
இறால் போட்டுருக்கீங்க.
சூப்பர். ஆமாம், இறால் போட்டிருக்கோம். சூப்பர், நீ ஒன்று போட்டுரு.
இறால் போட்டா சீக்கிரமா கவ்வுமா.
ஒரே இடத்துல போட வேணா, கொஞ்சம் தூரத்தில் போட்டால் தான் நண்டு பக்கத்தில் பக்கத்தில் உள்ள வரும்.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை போட்டுறீங்களா, நண்டு வந்து தின்னுட்டு இருக்கப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்
தின்னுக்கிட்டு இருக்கப்ப தெரியுங்கிறதெல்லாம் இல்லை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தூக்கணும்னாலே கண்டிப்பாக நண்டு இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நண்டு அதிகமாக உள்ள இடம்.
நண்டு இருக்கும்? ஆ
அதனால வந்து இதில் வந்து நான் அளவெல்லாம் கிடையாது. இதில் வந்து அதுக்கு தனியாலாம் எதுவும் நம்ம செய்யறது இல்லை. நண்டு இற போட்டால் கண்டிப்பாக நண்டு வரும்.
சரி போடுங்க.
போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போயிட்டு ஏதாச்சும் மலையில அந்த டிராப்ல மாட்டிருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். எங்க கிடக்குன்னே தெரியல. வேற ஒண்ணு தெரியுது.
மேலே
ரெண்டு. ஆமா, இப்போ இன்னும் ஒண்ணு போட்டோமே இந்த வலை இது வச்சு மாட்டிருக்கா?
மாட்டிருக்கா?
ஒண்ணுமே மாட்டல.
மண் இது களிமண்
ஒன்றும் இல்லையா?
களிமண்ணா?
போயிடுச்சு.
அடப்பாங்க,
சரி சரி சரி, அப்படியே வச்சிடலாமா?
இதில் ஒன்றும் இல்லை. அடுத்த ட்ராப்பை பார்ப்போமா?
ம், அது இங்கதான் இங்கே போட்டேன், எந்த சைடு போட்டேன்னு தெரியலையே.
சுப்பா ஒன்றே ஒரு நரம்பு ஒன்று குத்துறேன், அதுங்க
எங்க கை நரம்பு தான் கிடக்கு. ஆமா, எதிர் போனா எங்க இருக்கும்?
ஏ இருக்குதுப்பா.
இருக்குதா?
என்ன இங்கே இருக்குது?
சேத்துல கிட்ட வச்சு மீச்சிட்டாமா?
சேத்துல வச்சிருக்கேன்,
சரி, இருக்கா இல்லையா?
ஒன்றும் இல்லை.
இல்லையா?
இல்லையா?
இதுலேயும் ஒன்றும் இருக்காது, சும்மா வெட்டித்தனமாக போடுறீங்கடா.
என்னாச்சு? சேரா என்னது?
தெரியல என்ன இருக்குதுப்பா.
என்னது என்னது?
என்ன என்ன தின்றுக்கு போல இருக்கணுமா?
காலை கடிச்சிருக்கு, இதுக்குள்ள இழுக்குது,
கையை பார்த்து வைங்க, உள்ள பெரிய இருக்கு போகுது.
நண்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்பா
இழுக்குதுப்பா உள்ள.
மாட்டி என்ன பாருங்க கையை விட்டு.
ஏ சவுண்டு.
ஏய் இங்க பாத்தியா இல்லையா?
ஏ
ஏய் தலைவரே தலைவரே,
ஏய் விழுந்துற போகுது, விழுந்துற போகுது. அங்க போய் தூக்கிட்டு போங்க.
ஏன் அந்த ட்ராப் எடு, அந்த ட்ராப்ல.
எடுத்துட்டு எடுத்துட்டு போங்க, அங்க போங்க. ஏய்
ப்ரோ ப்ரோ விழுந்துற போகுது, ப்ரோ ப்ரோ விழுந்துற போகுது.
பார்த்து பார்த்து நான் விழுந்துற போகுது. அப்ப கிடைச்சது ஒண்ணுதான், விட்டீங்கன்னா என்ன ஆகுது?
ஏ அந்த ரெண்டு ட்ராப்பு
இதை பார்க்கணும் வச்சுட்டு வந்து. எப்பா என்ன ரெண்டு
எப்படி? ஓ சூப்பருங்க.
ம்
அப்பனா எல்லா ட்ராப்பும் இதே மாதிரி போட்டிங்கன்னா மாட்டுமே, ஏன் அதை மாதிரி போட்டீங்க?
அப்படி கிடையாது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இறைய திங்கிறது ஒரு நண்டு வந்து மாட்டி கிடக்கும். இந்த மாதிரி லூஸ் பண்ணிட்டு
மாமா கையை விட்டுறாங்க உள்ள கொடுக்குள்ள.
அவ்வளோதாங்க.
சஜந்திர நட்டா இருக்கு.
சுற்றுவோமா
இது எப்படி கட்டுறது?
கட்லின்னு வச்சுக்க உன் கையை ரெண்டாக்கிடும்.
பார்க்க தானே போறீங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு சேஃப்டியாக வந்து காலை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கயிறு எடுத்து இந்த உடம்புல இப்படி போட்டுடணுங்க.
காலை வச்சு அழுத்திக்கணும்.
ம்
போட்டுட்டு இப்படி போட்டு
இது கீழே
ஒழுங்கா போடல, வாயில மாட்டேங்குது.
ஏங்க வாயில மாட்டிருக்குங்க.
வாயில் மாட்டியிருக்கா, அது ஏன் வாயை கொடுக்குது?
அதுவாயி
அப்போனா வாய் கொடுத்தா மாட்ட தான் செய்யும். இந்த மாதிரி போட்டுடணுங்க. போட்டுட்டு இந்த காலில் ஒரு கட்டு, இந்த இதில் ஒரு இது போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும்.
ஏய்
டைட் பண்ணிவிட்டு இந்த
செத்துறது அப்படி போட்டா
ஓ, இந்த மாதிரி கட்டி விற்றா தான் ரேட்டு கூட.
அதெல்லாம் சாவாது. ஆமாம், ரேட்டு கூடன்னு இல்லை, அப்படி தான் நம்ம வளர்க்க வச்சுக்க முடியும்.
இது பேர் தான் கட்டு நண்டு இல்லை?
ஆ ஆமாம்.
சரி, இது எவ்வளோங்க கிலோ போகும்?
இது வந்து சிவப்பு கால் நண்டு. இந்த சைஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா வரைக்கும் போகும்.
கிலோ.
இதே வந்து பச்சை நண்டுன்னு பார்த்தீங்கன்னா 450 500 அந்த ரேட்டு போகும். இது வந்து 1 கிலோ சைஸ்லாம் இருந்ததுன்னா 1600.
1 கிலோவில் இருக்கா?
ஆ இருக்குது, ஆ இருக்குது.
ஆ
இப்போ என்னோட சேனலில் கூட நான் சமைச்சு போட்டிருக்கேன். என்ன சேனல் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு சமையல் யூடியூப் சேனல். அந்த சேனல் தான்.
ஆமாம், நான் தான் கேட்குறேன், இருங்க. இதில் பெருசுலாம் இருக்குதா? 1 கிலோ 2 கிலோ சைஸ்லாம் இருக்குது இருக்கு.
ஆ 1 கிலோ சைஸில் தான் நண்டு இருக்குங்க. இது வந்து
இந்த பெரிய நண்டு இங்கே பிடிக்க முடியுமா? 1 கிலோ நண்டு.
1 கிலோ சைஸ்லனா இதில் இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை. அது பார்த்தீங்கன்னா இது வந்து சிவப்பு கால் நண்டு. இந்த மாதிரி நண்டு தான் இங்கே கிடைக்கும்.
ம்
பச்சையெல்லாம் அதிகமாக இங்கே கிடைக்காது. அது வந்து ஆறு கடல் ஒன்று சேர்கிற இடம், ஆத்தங்கரையில் அந்த மாதிரி இடத்துல தான் பிடிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரை இவ்வளோ.
சரி சரி, அடுத்த டாப் பார்க்கலாமா?
ஓகே, ஆ அடுத்தது பார்ப்போம். நண்டு இது வந்து பாசிலே உள்ள நண்டு தான் இது. இது வந்து சேத்துல உள்ளது இல்லை. இது வந்து மேலே வந்து ஃபுல்லாக பாசி ஒரு 15 20.
ஆமாம், அந்த ஓரத்தில் எல்லாம் பாசி இருக்காது, திங்கிட்டு கிடக்குமோ?
ஆமாம், அது தின்னுட்டுன்னு அது மேலே
சரி, போடுங்க போடுங்க போடுங்க.
அதில் தான் மறைஞ்சு கிடக்கும்.
ஆமாம் இருக்குது. இதே ட்ராப்பை மறுபடியும் போட்டுற போகிறாங்க.
போடலாமா?
போடலாம்.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
நானும் வரேன். அந்த பாக்கி 2 டிராப் அங்கே கிடக்குது, அதை எடுத்துட்டு வர முடியும்.
சொல்லிட்டு போடு.
அதையும் எடுத்து பார்த்துட்டு வாங்க.
திருடுச்சு.
யாரை கொண்டு வரவா?
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
ஒரு ஆள்.
என்ன ப்ரோ நண்டா?
நண்டு சுப்பு
நண்டா
நண்டா பெரிய நண்டா சின்ன நண்டா?
நல்ல நண்டு தான், பெரிய சூப்பர் நண்டு. எடுத்துட்டு வரவா?
நீ எடுத்துட்டு வாடா. வெய்ய தாங்கல, இங்கே உட்காந்துருக்க நீ போயிடும். எப்பா தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே உட்கார வச்சுட்டீங்க தூக்கிட்டு வந்து.
ப்ரோ? ஆமாம் ப்ரோ, பயங்கர தண்ணி தான் ப்ரோ.
இல்லை, இது நல்லா தெளிவாக சூப்பராக தெரியுது.
ப்ரோ போது
இதே எடுக்கலாம். கொஞ்சம் அசைச்சாலும் ஓடிடும். பார்க்குறீங்களா? கொஞ்சம் கிட்ட போய் காமிங்க.
எடுங்க, ஓடிட போகுது ப்ரோ.
இருக்குதா?
ஆ தெரியுது தெரியுது.
எடுத்துட்டு போயிடுவோம், கரெக்ட் எடுத்துட்டு போயிடுவோமா?
எடுங்க, ஓடுது ஓடுது ஓடுது, எடுங்க.
அது ஓடாது போல இருக்கு, வலையில மாட்டிக்கும்.
மாட்டி வச்சு தான் வலையில்.
அப்படியே இங்கே தண்ணி இரு, நான் அந்த ட்ராப் எடுத்து பார்த்துட்டு வரேன்.
இந்த ட்ராப்பு
இந்த ட்ராப் போட்டிருக்காங்க.
இருக்கா?
இன்னும் மைத்தம் இல்லை இதில்.
ஒரு கொடுக்கு தான் இருக்கு, ஒரு கொடுக்க காணோம்.
அது சண்டையில் உடச்சிக்கிட்டு சுப்பு.
சரிங்க, இது வலையில மாட்டணும்னா அமைதியாக போயிடும்.
அமைதியாக போகணும் இல்லை. சில நண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்ச அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும். சிலது பயங்கரமாக அப்படி தூக்குன உடனே, தூக்குற வரைக்கும் நல்லா இருக்கும். தூக்குன உடனே அப்படியே பாஞ்சிடும் டக்குன்னு. பெரிய பெரிய நண்டுலாம் நிறைய மிஸ் ஆகிருக்கு அந்த இதெல்லாம்.
செத்துச்சா? சத்தெல்லாம் இது இருக்குங்களா?
ஏ இது இதானே கீச்சக்கி.
அது சத்தம் இழுக்குதா என்னன்னு தெரியல.
சத்தம் தான் இருக்கும், சத்தம் இருக்கும். நான் படிச்சிருக்கேன் அது.
ஓட்டுலேயே இழுக்குமா?
ஆ இருக்கும், ஓட்டிலேருந்து இருக்கும். ஓட்டில் இருக்கிற அந்த சத்து
ஓட்டுலேருந்து இருக்கும்.
ஒப்பா
இருக்கும்.
ஓ
பயமாக இருக்குப்பா.
இப்போ ஓடுங்கிறீங்களா, ஓட்டு சத்து இருக்காதீங்களா?
ஆ
ஓடு எப்படி வளருது, பெருசாக வளருது, அதுதான் ரீசனு.
ஆமாம் ஆமாம், இருக்கும் போல. அதுக்காக. ஓ
இந்த டாப்பு தெரியுது.
நோ வெய்ய அடிக்குது, தண்ணி தான் அடிக்கிறா, முடியல, வீட்டுக்கு போறான். வரீங்களா? நண்டா
நண்டா
பெருசு பெருசு
அடமா
பெருசா
பைய பைய எடுத்துறாங்கப்பா. பைய பைய எடுத்துறாங்கப்பா.
பெருசா ப்ரோ, இங்கே எடுத்து வந்துருங்களா ப்ரோ? இருங்க வர வரேன்.
பயமா இருக்கு போயிட்டுனா.
ஓடுது போல இருக்கு.
ஏய் பெரிய நண்டு தான்.
பயமா இருக்குங்க.
என்ன தூக்குனா ஓடிட்டு போகுதா?
இல்ல இல்ல, இது தூக்குனாதான் டக்குன்னு ஏறும், மேலே ஏறும்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா, தூக்குனா மேலே டக்குன்னு ஏறிடும்.
ஏய் பெரிய நண்டு தான் ப்ரோ. ப்ரோ
பையன் டக்குன்னு காட்டுங்கப்பா.
ஐயோ ப்ரோ இங்கே பாருங்க நண்பர்களே, இவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. ஐயோப்பா என்ன அது இப்படி இருக்குது?
அப்பாடா இங்கேயே இவ்வளோ இருக்கு. ஒரு இடத்து இங்கே பக்கத்துல தான் போட்டிருக்கோம். இதுல எவ்வளோ ரெண்டு இருக்கும் பணம்.
ஐயோப்பா பெரிய நண்டுங்க இது.
சுப்பே
ஏய் இப்போ நண்டை பாரு.
ஏய் இங்கே வந்து பாடுறா.
ஏய் நாரு
பொறுமையா பொறுமையா விழுந்துரு.
என்ன ரொம்ப பெருசா இருக்குது. இந்த ரெண்டு மாட்டாது. நீங்க மாட்டாதுங்க, மாட்டும் சொல்லி தான் நான் அழைச்சிட்டு வந்தேன். வா நண்பர்களே பாருங்க, எவ்வளவு பெரிய நண்டு. இவ்வளவு பெரிய நண்டு இதுவரை நான் பார்த்ததே கிடையாது, இதுவரை சாப்பிட்டதும் கிடையாது. இந்த பெரிய நண்டுலாம் நான் இதுவரை இப்போ இதான் முதல் தடவை நான் பாக்குறேன். இங்க பாருங்க, ஐயோ கொட்டுக்க பாருங்களா.
எவ்வளோ பெருசு பாருங்க. ப்ரோ எவ்வளோ ப்ரோ இருக்கும்?
1 கிலோக்கு மேலே இருக்கும்பா. 1 கிலோக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ என்ன மாட்டிக்கிட்டு
என்ன ரேட்டு வருங்க இதெல்லாம் ஒரு கிலோனா?
1 கிலோ சைஸ்லாம் வந்து 1600 ரூபா.
என்ன இங்க பாருங்க,
1600 ரூபாயா?
1600, 1700 சொல்ல முடியாது.
ஆ
இப்போ வந்து லாக்டவுன் டைம்ங்கிறதுனால எவ்வளோ போகும் தெரியல.
இந்த கொடுக்க பாரு, எம்மா பெருசு இருக்குன்னு.
கண்டு
ஐயோ எவ்வளவு பெருசு இருக்கு, என் கை பெருசுக்கு இருக்குது ஒரு கொடுக்கு
இது மாட்டிக்கிட்டு இருக்கு இதில்.
வலையில. இப்ப நான் பிடிச்சதே பெரிய விஷயம். இந்த இதுல இதுல மாட்டினாதான் மாட்டோம். நீங்க
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்துச்சு.
இதுல மாட்டினாதான் மாட்டம் சொன்னீங்க.
ரெண்டு
கீழே விடுங்க, ஓடுதான் பாப்பா.
செம்ம ஆக்டிவாக இருக்கு.
செம்ம ஆக்டிவாக இருக்கு.
இது வந்து குஞ்சு பறிக்கிறது வந்திருக்கும் போல.
அடேங்க அப்பா. ஆ
குஞ்சு பொறிக்கவா?
ஆ
ப்ரோ இது ஆன் நண்டு.
இது ஆண் நண்டு இல்ல?
ஆனண்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
வா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எம்ம பஸ் இருக்கு பாருங்க.
ஏ கடிச்சிட போது, கையே வச்சிருங்க.
ம்
பெரிய நண்டும் அதே மாதிரி தான் கட்டணும். கட்டிடலாம், அப்படியே துண்டாக்கிறோம், அவ்வளோதான்.
கையை கட் பண்ணிடும்ல.
இந்த நண்டுலாம் மாட்டுனுச்சுன்னா அப்படியே விரல மறந்துட வேண்டியதான்.
செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல ப்ரோ.
செம்ம டேஸ்ட் இதுதான். அதுக்கு தான் இந்த ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. இது இதெல்லாம் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா வரைக்கும் விற்கிது இந்த நண்டோட ரேட்டு.
ஆ இந்த ரெண்டா
ஆமாம்.
அந்த நண்டு கிடைக்காதுல அவ்வளவு சீக்கிரத்துல.
என் 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லையா?
இல்லை 3 ஸ்டார் ஹோட்டலில் சென்னையிலேயே வந்து 2600 ரூபா என்னமோ விற்கிது இப்போ.
2600 ரூபா.
ஆமாம்.
அந்த நண்டு கிடைக்காதுல அவ்வளவு சீக்கிரத்துல.
5500 ரூபா. நீங்கள்
அது வந்து ஸ்டார் ஹோட்டல் இன்னும் இப்போ அதிகமாக உள்ளதில் அப்படி இருக்குது. 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் அப்படி இருக்குது. இப்போ சென்னையில் டி நகரில் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு வந்து கிடைக்கிது. எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2600 ரூபா.
2600.
1 கிலோ 1 கிலோ இருக்கும். அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் இல்லை. 1 கிலோ உள்ளது இந்த 2600 ரூபா.
அது 2500 ரூபா கொடுத்து யார் ப்ரோ வாங்கி சாப்பிடுவா?
யார் பணம் இருக்கிறவங்க தான் வாங்கி சாப்பிடுவோம். நம்மள மாரி எல்லாம் வாங்கி சாப்பிட முடியும்? ஏன் சுப்பு
இந்த நண்டு நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமா ப்ரோ?
நம்ம தான் கிடச்சிருக்கேன், நம்ம போய் போட்டுருவோம்.
சாப்பிட்ருங்கிறீங்களா?
ப்ரோ
வீட்டில் போய் நைட்டு ஆக்கிடுவோமா?
ம்
இந்த நண்டு நான் என் வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமா?
இந்தா உனக்கு தான் இது. இவ்வளோ தூரம் வந்திருக்க, கோடியக்கரை வரைக்கும் வந்திருக்க, இந்தா உனக்கு தான் இது.
என் வீட்டில் என் தம்பி பாப்பா எல்லாம் இருக்காங்க.
ம்
இப்போ சமைக்கிறதுக்கு
இப்போ சமைக்கிறதுக்கு நம்மள்ட்ட குட்டி நண்டு இருக்குல்ல,
இப்போ சமைக்க அந்த சின்ன நண்டு இருக்குல்ல,
எத்தனை இருக்குது? 2 தான் இருக்கு.
3 இருக்குது.
3
3 இருக்கா?
3 நண்டு இருக்குது. இந்த தடவி பிடிச்ச இறால் இருக்குது கொஞ்சம்.
3 இப்போ 2 தான் போச்சுங்க.
3 பிடிச்சாங்க. நீங்கள் வீடியோ எடுக்கிறல,
அடப்பா அங்கே இதுக்கு
அதான் சுப்பு தான் அங்கே மாட்டிக்கிட்டானே சேர்த்துல, அந்த கேப்பில் பிடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி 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 சரி.
சரி ஓகே. 3
இப்போ வைக்க முடியல, இதை விட பெருசாக இருக்கு கட்டப்பையை விட. எத்தனை கிலோ இருக்குது?
இது 1 கிலோக்கு மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் போட்டதை விட இது பெருசா சின்னதா?
ஏய் உள்ளே போடுறா.
ஏய் போட.
பறவைகள்.
செம்ம இல்லை.
ஒரு வழியாக நம்ம வந்து நண்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு. நண்டு பிடிச்சிட்டு வந்து அங்கேருந்து வரதுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் நம்ம வர வேண்டியது. வந்து பார்த்தா ரொம்ப இருட்டாயிடுச்சு, வெளியும் எடுக்க முடியாது இந்த ஏரியாவில். பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கர மழை பெய்யுது, சவுண்டு கேட்காது. இந்த மழைக்கு இந்த மாதிரி இன்னைக்கு வந்து சூப்பு வச்சு குடிக்க போகிறோம்.
வந்து நண்டு சூப்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
இந்த மழைக்கு இதமாக நண்டு சூப்பு வச்சு அப்படியே கத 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 கதன்னு குடிக்க போகிறோம்.
எப்படி காமிக்கலாமா?
அதை ஏன் காமிச்சிட்டு அதான் தெரியுது, நல்லா தெரியுது.
பட்டை கிராம்பை கொட்டிக்கலாம். பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாமே இருக்குது. நறுக்கி வச்ச வெங்காயம் மிளகா சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 3 பச்சை மிளகா.
4 சுப்பே தக்காளியை போட்டுடலாம், போடலாம்ல?
கொட்டுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ கொட்டுங்க?
சுப்பு செம்மையா வாசம் வருது. இஞ்சி மூட்டை போட்டுடலாமா?
என்ன பண்றீங்க?
மாமா வந்து மிளகு ஜீரகம் அடிக்கிறாங்க.
எல்லாரும் மாவாட்ட கத்துக்கிடணும்.
மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு விழுது அங்கே வதக்குறாங்க.
இஞ்சி பூண்டா சட்டையில் விழுது.
போடுறவா?
இருங்க,
சட்டியிலே விழுது.
இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகத்தை அப்படியே தூவிடலாங்க, அப்படியே மழை சாரல் மாதிரி.
மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நண்டு ஓடு
கரம் மசாலா வரவே மாட்டேங்குதுப்பா.
நண்டுக்கு ரெடியாச்சா?
செம்மையா ரெடி ஆயிடுச்சு. வாசனை அப்படியே கம கம கமன்னு அப்படியே அட்டி வைத்த தூண்டுது அப்படியே சாப்பிட்றதுக்கு. நண்டோட கலரை பார்த்தாலே ஃப்ளேவர், அந்த கலரை பார்த்தாலே இங்க பாருங்க.
முழு நண்டு சூப்பா
வா, இங்க பாருங்க என்ன கலர்ல இருக்கு பாருங்க நண்டு கலரு.
சூப்பு உனக்கு தான் ஃபர்ஸ்ட். சூப்பு உனக்கு தான்.
எனக்கு முழு ஒன்று இங்கே வந்துட்டேன்.
இந்த பாருங்க கொடுக்க யாரு. பா, வாசனை எப்படி வீசுது பாருங்க.
ப்ரோ, நல்லா ஊற்றி விடுங்க ப்ரோ.
அது எடுக்க முடியாது, அவ்வளோதான் இருக்கும்.
அதில் அவ்வளோதான் வரும்.
ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக. ஓகே,
ஒரு நாள் ஃபுல்லும் கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. அந்த மழைக்கு இதமா வெளியில மழை பட்டையை கலப்புது, பட்டாத்துட்டு அடிக்குது. அது இதமா அப்படியே ஆஹா சஜாந்திர சூப்புங்க.
ஒரு
ஆடாடா,
வேற லெவல் சூப்புங்க.
வாயிலே வைக்கலையே.
மறுபடியும் வைக்கிறேன்.
ஐ பார்த்து பார்த்து.
சுட்டுச்சா?
வேற லெவல் சூப்புங்க. ம்
ஆஹா
நண்டு காலை.
வாவ்.
ஆஹா
என்ன ப்ரோ நண்டு ஹோட்டலே சூப் குடிக்கிறீங்க?
ஆஹா,
இப்போ இளநீ குடிக்கும் போது இளநீ குடுவையில் கொடுக்கும்போது எப்படி இருக்கும், அதே மாதிரி தாங்க கிளாஸில் ஊற்றி குடிக்கிறதுக்கும் இளநீ குடுவையில் குடிக்கிறதுக்கும் ஒரு டேஸ்ட்டு வேற லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். அதான்
இங்க பாருங்க கொட்டுக்கு. இதுல விட்டா கைய விட்டா என்ன ஆகும்? இப்ப என் வாய்க்குள்ள விட்டா இது என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சரி குடிங்க.
இப்ப
இதில் அப்படியே விரல் விட்டு நம்புறேன்.
இந்த புழக்க போடுங்க.
ஏன் சாப்பிடலாம் ப்ரோ?
ஐயோ வா, அங்க பாருங்க சதைய.
அடடா.
கடை கேமரா க்ளோஸ் இருக்க ப்ரோ.
உன் கதை எனக்கு தெரியும். இங்க பாருங்க சதைய பாருங்க. கேமரா நைஸா கையை விட்டு காட்டுங்க நைஸா. வா. ஆஹா
என்ன சுப்பு, எனக்கு சதை கம்மியாக இருக்கு.
ஆஹா.
வேற லெவலுங்க.
நண்பர்களே, அவ்வளோதான் எங்க வீடியோ. இப்போ நாங்கள் சோறு தின்ன போகிறோம், டைம் ஆயிடுச்சு. பாய் பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மட்டும் இல்லை, ஊருக்கு ஒரு சமையல் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க சேனலோட லிங்க் கீழே இருக்குங்க.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறந்துடாம கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சொல்லு சுப்பு, நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க.
ம்.